அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது PGTRB Tamil new சிலபஸில் ஐந்தாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியம் தான் பார்த்துட்ருக்கோம். சிற்றிலக்கியத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூது இலக்கியத்துக்கான பாட்டியல் நூல்கள் கொடுக்குற விளக்கமும் என்னென்ன பொருள்களை தூதாக அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், தூது இலக்கியத்துக்கு எந்த மாதிரியான பெயர்கள் எப்படியெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். தூது கிபி 14ஆம் நூற்றாண்டில் தனியொரு சிற்றிலக்கியமாக உருப்பெற்றது. இது ஆல்ரெடி பார்த்தோம். தூது இலக்கியம் வந்து 14ஆம் நூற்றாண்டில் ஒரு தனி சிற்றிலக்கியமாக உருப்பெற்றது. அதுக்கு முன்னாடி நேற்று நாம் பார்த்த மாதிரி சங்க இலக்கியங்களில், பக்தி இலக்கியங்களில், காப்பியங்களில் வந்து சின்னதாக ஒரு பகுதியாக தான் இடம்பெற்றிருந்துச்சு. 14ஆம் நூற்றாண்டுக்கு அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு சிற்றிலக்கியமாக வந்து தூது இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல் தூது இலக்கிய நூல் எதுன்னு பார்த்தோன்னா கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் இயற்றிய நெஞ்சுவிடு தூது. முதல் தூது இலக்கியம் எதுனா கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் இயற்றிய நெஞ்சுவிடு தூது. அடுத்தது பாட்டியல் நூல்கள் தூதுக்கு கொடுக்குற விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். இலக்கண விளக்க பாட்டியல் என்ன சொல்லுதுன்னா, பயிரரும் களி வெண்பாவினாலே உயர்திணை பொருளையும் அக்ரிணை பொருளையும் சந்தியின் விடுத்தல் முந்துரு தூதென பாட்டியல் புலவர் நாட்டினர் தெளிந்தே அப்படின்னு சொல்லி இலக்கண விளக்க பாட்டியல் சொல்கிற விளக்கம் என்னன்னா, பயிரரும் களி வெண்பாவினாலே, தூது அப்படின்னா எது, களி வெண்பாவினால தான் பாடப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் உயர்திணை பொருளையோ அல்லது அக்ரிணை பொருளையோ தூதாக அனுப்புறது தான் வந்து தூது அப்படின்னு சொல்லி இலக்கண விளக்க பாட்டியல் விளக்கம் தருது. இப்போ இந்த பாடல் வரிகளை கொடுத்து இது வந்து எந்த நூல் வந்து இதற்கான தூதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பயிரரும் களி வெண்பாவினாலே உயர்திணை பொருளையும் அக்ரிணை பொருளையும் வந்துச்சுனாலே அது இலக்கண விளக்க பாட்டியல் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது எகின மயில் கிள்ளை எழிலியோடு பூவை சகி குயில் நெஞ்சம் தென்றல் வண்டு தொகை பத்தை வேறாக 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 பிரித்து வித்தரித்து மாலை கொண்டன்பு ஊறிவா வென்றல் தூது. அதாவது எகினம் மயில் கிள்ளை எழில், எழில்னா மேகம், பூவை சகினா தோழி, குயில் நெஞ்சு தென்றல் வண்டு, இந்த பத்தையும் தனித்தனியாக பிரித்து தலைவன்கிட்ட போய் மாலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறது தான் தூது அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா பிரபந்த திரட்டு. பிரபந்த திரட்டு நாம் தூது அனுப்புகிற அந்த 10 பொருட்களையுமே சொல்லியிருக்காங்க. எகினம் மயில் கிள்ளை எழில் பூவையோடு சகி குயில் நெஞ்சம் தென்றல் வண்டு, இந்த பத்தையும் பிரித்து தலைவன்கிட்ட போயிட்டு மாலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறதா தூது அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா பிரபந்த திரட்டு. அடுத்தது சிதம்பர பாட்டியல். சிதம்பர பாட்டியல் என்ன சொல்லுதுன்னா, இரு திணையை விடல் தூது. சிம்பிளாக சொல்லிட்டாங்க, உயர்திணை அக்ரிணை அதை ரெண்டையும் சேர்த்து இரு திணையை விடல் தூது அப்படின்னு சொன்னது எதுனா சிதம்பர பாட்டியல். அடுத்ததா ரத்தின சுருக்க பாடல் வந்து 10 10 பொருளையும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பிரபந்த திரட்டில் கொடுத்த மாதிரியே இயம்புகின்ற காலத்து எகினம் மயில் கிளை பயம்பெருமே கம்பூவை பாங்கி நயந்த குயில் பேதை நெஞ்சம் தென்றல் பிரமரம் ஈரைந்துமே தூதுரைத்து வாங்கும் தொகை அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா ரத்தின சுருக்க பாடல். இயம்புகின்ற காலத்து எகினம் மயில் கிளை பயம்பெருமே கம்பூவை பாங்கி நயந்த குயில் பேதை நெஞ்சம் தென்றல் பிரமரம் ஈரைந்துமே தூதுரைத்து வாங்கும் தொகைன்னு சொல்கிறது ரத்தின சுருக்க பாடல். இப்போ திருப்பியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இலக்கண விளக்க பாட்டியில் என்ன சொல்லுன்னா கழிவெண்பானால உயர்திணை அக்ரிணை பொருளை தூது விடுறது அப்படின்னு சொல்கிறது இலக்கண விளக்க பாட்டியல். அது அடுத்ததாக எகினம் மயில் கிள்ளை எழில் பூவை சகி குயில் நெஞ்சம் தென்றல் வண்டு 10 பொருட்களையும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொல்கிறது பிரபந்த திரட்டு. அடுத்தது சிம்பிளாக இருதிணையை விடல் தூது அப்படின்னு சொன்னால் அது சிதம்பர பாட்டியல். அடுத்தது இயம்புகின்ற காலத்து எகினம் மயில் கிளை பயம்பெருமே கம் பூவை எகினம் மயில் கிளை சாரி கிளை கிளி தான் கிளை சொல்லியிருக்காங்க. எகினம் மயில் கிளை பூவை பாங்கி குயில் பேதை நெஞ்சம் தென்றல் மரம் இந்த ஈரைந்து மொத்தம் 10ஐயும் தூதுரைக்கு தூதா அனுப்புறது தான் எது தூது அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா ரத்தின சுருக்க பாடல். இப்போ நாம் பார்த்த இந்த 10 பொருள்கள் இல்லாமல் மற்ற பொருள்களையும் தூது விடலா தூதுவாக அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது பின்னாடி வர்ற வாக்கியத்தில் பார்க்கலாம். தூது விடுத்தற்குரியனவாக கூறும் 10 பொருள்களை அன்றி பணம், தமிழ், மான், வனசம், சவ்வாது, நெல், புகையிலை, விரலி, துகில், காக்கை, கழுதை, பழையது, அன்பு, செருப்பு முதலிய பல்வேறு பொருட்களையும் தூது விடுப்பதாக எழுந்துள்ள நூல்களை இப்போ நாம் பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஃபஸ்ட்டு முன்னாடிலாம் அந்த 10 பொருட்கள் தான் வச்சு பார்க்குறோம். இப்போ நம்ம ஸ்கூல் புக்ஸில் கூட தமிழ் விடு தூது அப்படிங்கிற ஒரு பாடம் படிச்சிருப்போம். மேலே சொன்னால் அந்த 10 பொருட்கள் இல்லாமல் பணம், தமிழ், மான், வனசம், சவ்வாது, நெல், புகையிலை, விரலி, துகில், காக்கை, கழுதை இதையெல்லாம் கூட தூதாக விடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தூது இலக்கியத்திற்குரிய சிறப்பு இலக்கணத்தில் மாலை வாங்கி வருமாறு பாடம் பெற வேண்டும், பாடப்பெற வேணும். இப்போ தூதா ஒரு தலைவன்கிட்ட ஒரு பொருளை தூதா அனுப்புகிறோம் அப்படின்னா அவங்க கிட்ட போய் தூதை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு திரும்பி வரும்போது ஒரு மாலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான விளக்கம் பிரபந்த திரட்டுலையும் ரத்தின சுருக்க பாடல்லையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிரபந்த திரட்டுல மாலை கண்டு அன்பு ஊறிவா என்றல் தூது அப்படின்னு சொல்கிற வரிகள் மூலமாக போயிட்டு மாலை வாங்கிட்டு வா, மாலை கொண்டு அன்பு ஊறிவா என்றல் தூது அப்படிங்கிறது மூலமாக பிரபந்த திரட்டுல மாலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறதாகவும், தூதுரைத்து வாங்கும் தொடை அப்படின்னு சொல்லி ரத்தின சுருக்க தொடரில் பார்த்தோன்னா தூதை சொல்லிட்டு அங்கேருந்து ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறது மூலமாக மாலை வாங்கிட்டு வாங்குற வரி வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது தூது இலக்கியங்களில் கூறப்படும் பொருண்மனை மொத்தமாக மூன்றாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தூது அனுப்புகிறோம், தூது அங்கே போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளே அதை வந்து மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, எந்த பொருளை தூது செல்லுமாறு வேண்டி பாடப்பெற்றுள்ளதோ அந்த பொருளின் சிறப்பும் பெருமையும் உரைக்கப்படும். ஒரு தூது இலக்கியம் இருக்குது அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு பகுதி என்னவா இருக்குன்னா, நம்ம எந்த பொருளை தூது அனுப்புகிறோமோ, இப்போ நம்ம கிளியை தூது அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த கிளியை பற்றின சிறப்பும் பெருமையும் ஃபஸ்ட்டு பகுதியில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ தமிழ் விடு தூதில் தமிழை வந்து தூதாக அனுப்புகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த முதல் பகுதியில் தமிழோட சிறப்பும் பெருமையும் இடம்பெற்றிருக்கும், அதுதான் முதல் பகுதி. இரண்டாம் பகுதியில் யாருக்கு நம்ம தூது விடுறோமோ அவங்களோட சிறப்பு வந்து இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு தலைவனுக்கு தலைவி தூது அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த தலைவனை பற்றிய சிறப்பு இருக்கும், அவன் பிறந்த ஊரை பற்றி இருக்கும், அவனோட பெருமைகள், அவனோட உடல் வர்ணனைகள் எல்லாமே இரண்டாவது பகுதியில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதி பகுதியில் தூது விடுக்கும் தலைவி தலைவனை கண்டு மையலுற்ற செய்தி தூது சென்று வருமாறு தூது விடுக்கும் பொருள் இடம்பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பகுதியில் தூது போகிற பொருளோட சிறப்பு, இரண்டாவது பகுதியில் தூது யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்களோட சிறப்பு, மூன்றாவது பகுதியில் யார் தூது அனுப்புகிறாங்களோ தூது அனுப்புகிறவங்க எப்படி ஒரு தலைவனை பார்த்து அந்த தலைவி எப்படி காதல் கொண்டா அப்படிங்கிறத பற்றியும், இப்போ நம்ம என்ன கருத்தை தலைவன்கிட்ட சொல்ல விரும்புகிறோம் அப்படிங்கிற கருத்தை பற்றியும் இடம்பெற்றிருக்கிறது தான் தூதோட மூன்றாவது பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நாலாவதாக ஒரு இது வந்து இடம்பெற்று, நாலாவதாக ஒரு கருத்து இடம்பெற்றிருக்கு. தலைவன் தலைவி கிட்ட மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு தலைவன் வந்து தலைவியை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் திருப்பியும் தன்னோட மனைவி கிட்ட வரணும் அப்படின்னா அதற்காக தூது விடுறதா இருக்கிறது இரண்டாவது பகுதியாக கூறியிருக்காங்க இதில். அதாவது விலை மகளிடம் மையலுற்ற தலைவன் தன் கைப்பொருளை இழந்த பின்னர் தன் மனைவியோடு வாழ எண்ணி விரலியை தூது விடுப்பதாக அமைந்த கதை பகுதி சற்று மாறுபட்டது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே தலைவன் தலைவிக்கு தூது விடுறது, அந்த மாதிரி கடவுளுக்கு தூது விடுறது, இந்த மாதிரி தான் பார்த்தோம். ஆனால் இதில் பார்த்தோன்னா தலைவன் வந்து தன்னோட மனைவியை பிரிஞ்சு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் திருப்பியும் மனைவி கூட சேரணுங்கிறதுக்காக விரலியை தூதா விடுறது தான் விரலி விடு தூது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தூது நூல்களுக்கான பெயர் என்ன மாதிரி அமையும் அப்படின்னு பார்த்தோன்னா, தூது விடுப்போர் பெயராலோ தூது விடுக்கப்படுவோர் பெயராலோ தூது நூல்கள் பெயர் பெறுவதில்லை. இது வரைக்கும் நம்ம கலம்பகம் பார்த்தோம், உலா பார்த்தோம், எல்லாமே யாரை பற்றி பாடுறாங்களோ அந்த பேரை வச்சு தான் அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஆனால் தூது வந்து யாருக்கு அனுப்புகிறாங்களோ அவங்கள பற்றியோ இல்லை யார் அனுப்புகிறாங்களோ அவங்கள பற்றியோ இடம்பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த பொருளாக தூதாக அனுப்புகிறாங்களோ அந்த பொருளை பற்றின பேர் தான் வந்து தூது இலக்கியத்துக்கான பேராக இருக்கும். தூது அனுப்புகிறவங்க பேர் இடம்பெறாமல் தூது யாருக்கு அனுப்புகிறாங்களோ அவங்க பேரும் இடம்பெறாமல் இந்த நடுவில் தூதை எடுத்துகிட்டு போகிற பொருள் மேலே தான் வந்து பேர் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போ நெஞ்சை தூது விடுத்த பாடப்பெற்ற நூல் எதுனா நெஞ்சு விடு தூது, வண்டை தூது விடுத்து பாடப்பெற்ற நூல் எதுனா வண்டு விடு தூது. இந்த மாதிரி தான் வந்து தூது இலக்கியங்கள் பெயர் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக ஒரு பொருளை தூது விடுப்பதாக ஒன்றுக்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ள போது, இப்போ வண்டு விடு தூது அப்படின்னு ஒருத்தவங்க மட்டும் எழுத மாட்டாங்க. வண்டு விடு தூது அப்படிங்கிறது ஒருத்தவங்க மட்டும் எழுத மாட்டாங்க. நிறையா பேர் எழுதும்போது அதை யாருக்காக அனுப்புகிறாங்களோ அந்த பேரை முன்னாடி சேர்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொருளை தூது விடுப்பதாக ஒன்றுக்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளபோது பெயரின் உட்பகுதியில் பாட்டுடை தலைவன், அதாவது தலைவி யாருக்கு அனுப்புகிறாங்களோ அந்த பாட்டுடை தலைவனோட பேர் வேணால் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சிவஞான பாலைய தேசிகர் மீது நெஞ்சுவிடு தூது, கச்சியப்ப தேசிகர் மீது நெஞ்சுவிடு தூது. சிவஞான பாலைய தேசிகருக்கு தூது அனுப்புகிறாங்க, நெஞ்சு தூது அனுப்புகிறாங்க. அப்போ அந்த நூல் பேர் வந்து சிவஞான பாலைய தேசிகர் நெஞ்சுவிடு தூது. கச்சியப்ப தேசிகருக்கு நெஞ்சுவிடு தூது அனுப்புனாங்க அப்படின்னா, நெஞ்ச தூது அனுப்புனாங்க அப்படின்னா கச்சியப்பர் மீது நெஞ்சுவிடு தூது. அது மட்டும் இல்லாமல் பிரபந்த திரட்டில் கூறப்படும் 10 பொருள்களையும் தன் குருநாதராகிய தானப்பாசிரியர் என்பவர் மீது தூது விடுத்து பாடப்பெற்ற நூல் வந்து தானப்பாசிரியர் மீது தசவிட தூது. 10 பொருளையுமே தானப்பாசிரியர் அப்படிங்கிறவங்க மேலே பிரபந்த திருட்டில் சொன்னால் அந்த எகில், கிள்ளை, நெஞ்சு, தென்றல் இந்த மாதிரியான அந்த 10 பொருட்களையும் தூது அனுப்புனனால அந்த நூலோட பேர் என்னென்னா தானப்பாசிரியர் மீது தசவிடு தூது. தசம்னா என்ன? 10. 10 பொருளையும் தூதா விடுத்தனால அது தானப்பாசிரியர் மீது தசவிட தூது அப்படின்னு சொல்லி பேர் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னையோட தூது இலக்கியம் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த சிற்றிலக்கியம் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.